அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் தலைக்கதிக்கு ஆசைப்பட்டு போய் கடைசியாக தலையில் அடி வாங்கிட்டு வந்தது தான்டா மிச்சம் அலர்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே ஆன் தி ஸ்பாட்டில் வந்ததுமே பிறந்துட்டாங்கடா ஒரு சின்ன கேப் கொடுத்துருந்தாங்கன்னா நான் சுதாரிச்சிருப்பேன் தலை வலிச்சுக்கிட்டே இருக்குது ஒரு ஹாஃப் அடித்தால் தான் அடங்கும் போல் இருக்குது கடையும் வேற ரெண்டு மூணு நாளைக்கு லீவு சுத்தமாக கையில் காசு இல்லை என்ன பண்ணலாம் அந்த அழகுமணியை சும்மா விடக்கூடாதுன்னு நான் எப்படி சரக்கு அடிக்கிறதுன்னு யோசிச்சுட்ருக்கேன் நீ அழகுமணியை பற்றி யோசிச்சுட்ருக்க எல்லாம் காரணமாக தானே யோசிச்சிட்ருக்கேன் அப்போனே சரக்கு அடிக்கிறதுக்கு ஒரு வழியை சொல்லு அண்ணே அழகுமணி பயங்கர குடிகாரரு அவர் வீட்டில் கண்டிப்பாக சரக்கு ஸ்டாக் இருக்கும் அவர் வெளியூர் போயிட்டாருனே எப்படியும் வர்றதுக்கு நாளைக்கு ஆகும் அதனால ஒரு வழியா அழகுமணி வீட்டுக்கு வந்தா டேய் மூணு பேரும் போய் முதல்ல சரக்கு எங்கே இருக்குன்னு பாருங்க அண்ணே சரக்கு பாட்டிலு ஃப்ரிட்ஜில் இருக்குண்ணே டேய் ஒரு நாலஞ்சு பாட்டில் எடுத்து வெளியில் போயிட்டா ஆஹா எல்லா பாட்டிலையும் உடைச்சி கட்டிங் கட்டிங்காக எடுத்து டேஸ்ட் பார்த்துருக்கான் ஐயா சரி மிச்சத்தை நாம டேஸ்ட் பார்ப்போம் ஒன்றுமே ஏறல பச்சை தண்ணி மாதிரியே இருக்குது ஐயா ஒரு எறும்பு கடிச்ச மாதிரி கூட இல்லைண்ணே ஒரு வேளை வெளிநாட்டு சரக்கா இருக்குமோ வெளிநாட்டு சரக்கெல்லாம் லேட்டாக தாண்டா ஏறும் ஒன் அவர் டேய் ஆளுக்கு ஒரு ஃபுல் அடிச்சும் ஒன்றுமே ஏறடியடா அண்ணே இது ஒரு திறந்து பார்த்தா ஒரு ரெண்டாயிரம் பணம் இருந்தது ஆட்டையை போட்டு வந்துட்டேன் கிளம்புடா கடையை சாத்துறது உள்ளாட்டியும் போய் சரக்கை வாங்கிட்டு வா அண்ணே கடையிலே போய் அடிச்சுக்கலாம்ண்ணே ஒரு அது ஏசியில உட்காந்து அடிப்போம் அந்த அழகுமணிய சும்மா விடக்கூடாது கூடாது நம்பரை போட்டு பேசுவோம் ஹலோ யாரு நீங்க நான் அழகுமணி பேசுறேன் ஆனா எப்ப வீட்டுக்கு வருவீங்க நீ எங்க இருந்து பேசுற யோ நான் கேட்டதுக்கு பதில சொல்லியா எப்பயா வருவ நான் கேட்கறதுக்கு நீ பதில் சொல்லு நீ எங்க இருந்து பேசுற உன் வீட்டில இருந்து தான் பேசுறேன் என்ன அது வீட்டில் இருந்து பேசுகிறியா நான் ஊரில் இல்லாத நேரமாக பார்த்து என் வீட்டு பூட்டை உடைச்சி உள்ளே போயிட்டியா உள்ளே போய் என்னையா பண்ணு நீங்கள் யோ பதராதையா உன் வீட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தியே சரக்கு அதை தான் எடுத்து குடிச்சோம் உங்களுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் என் வீட்டுக்கு நுழைஞ்சி என் சரக்கையே எடுத்து குடிச்சிட்டு எனக்கே ஃபோன் பண்ணி பேசுவேன் எனது சரக்கா ஏயா அதுக்கு பேர் சரக்கா ஆளுக்கு ஒரு ஃபுல் அடிச்சிட்டோம் துளி கூட போதையாறலையா அப்புறம் உன் வீட்டு பீரோவில் இருந்து ரெண்டாயிரரூபா பணம் எடுத்து வெளியில் சரக்கு வாங்கி உக்காந்து குடிச்சிட்டு உங்ககிட்ட பேசுகிறேன் அட பாவீங்களா என் சரக்கை குடித்தது மட்டும் இல்லாமல் பீரோவில் இருந்து ரூபா பணத்தை வேறு எடுத்துருக்கீங்களா வேறு என்னையா பண்ண சொல்கிற நம்பி வந்தோம் ஒன்றும் வேலைக்கு ஆகலை சும்மா போக முடியுமா அதுதான் உங்களை நான் சும்மாவே விட மாட்டேன்டா என்ன அது காலையில் கண்ணு முடிச்சா எதிரில் அலகு மணி உட்காந்துருக்காரு இவர் எப்போ வந்தாரு டேய் எல்லாரும் எந்திரிங்கடா என்னன்னே மறுபடியும் அழகு மணி வீட்டுக்கே வந்துட்டமா டேய் இருந்து இங்கே தாண்டா இருக்கும் உங்களுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் என் வீட்டிலேயே வந்து ஃப்ரிட்ஜை திறந்து எடுத்து குடிச்சிருப்பீங்க நீங்கள் ஏயா நாங்கள் குடித்ததுக்கு பேர் சரக்கா நான் உங்களுக்கு மேலே பயங்கரமான குட்டிக்காரன் குடிச்சு குடித்து எல்லாமே போச்சுன்னு டாக்டர் சொன்னார் ஆனால் என்னால் குடிக்காமல் இருக்க முடியல அந்த குடியோட ஞாபகமாக தான் நான் எல்லா பாட்டிலையும் பச்சை தண்ணியை ஊற்றி ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சு சரக்கு மாதிரி நினச்சி அப்பப்போ எடுத்து குடிப்பேன் ஆஹா ஏயா நாங்கள் குடித்ததெல்லாம் வெறும் பச்சை தண்ணியா அதை சரக்குன்னு நம்பி நாலு பேரும் குடித்தம் ஐயா பச்சை தண்ணியை திருடி குடித்தேன் மொத ஆளு நாம தான் ஐயா ஆஹா பச்சை தண்ணியை சரக்காக நினச்சி இவர் குடிச்சிருக்கார் ஆனால் நாங்கள் சரக்கையே பச்சை தண்ணி மாதிரி குடிச்சிட்ருக்கோம் ஐயா தம்பி மிச்ச மீதி ஏதாவது வச்சிங்களா இல்லை எல்லாத்தையுமே குடிச்சிட்டிங்களா இந்த பதிவை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள்